அன்பான தோழர்களே, இந்த புதிய காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வரலாற்று புகழ்மிக்க இன்னும் அகழ்வாராய்ச்சி ஆயிரங்கள் செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான இடத்தை இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகம் செய்து, அந்த இடத்தை குறித்து நான் கற்றறிந்து, நான் ஆய்வு செய்து, நான் கேட்டறிந்த செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு தெரியாத அநேக ரகசியங்களும் மறைபொருள்களும் உங்களுக்கு இந்த இடத்தை குறித்து தெரிய வருமானால் அப்பொழுது கலந்து கொள்ளுங்கள். நான் சொல்லப்போகிற செய்திகள் அனைத்தும் முற்றிலும் எனக்கு தெரிந்தவைகள் என்று சொல்ல இயலாது. ஆனாலும் ஒரு 1% எனக்கு தெரிந்திருக்கலாம். எனக்கு தெரியாத செய்திகள் இன்னும் 1000 இருக்கலாம். எனக்கு தெரிந்தவற்றை மட்டும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். சுமார் 30 வருடங்களுக்கு முன்பு வரை மனிதர்கள் வாழ்ந்து, தற்பொழுது மனிதர்கள் வாழ முடியாமல் கைவிடப்பட்டு வந்த ஒரு அருமையான எழில் கொஞ்சும் தீவு ஒன்றிற்கு உங்களை நான் அழைத்து செல்கிறேன். இந்த தீவிற்கு Theevukottai என்றும் Jalakottai என்றும் Devikottai என்றும் அழைக்கிறார்கள். இந்த தீவு கோட்டை மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா இதற்கு உட்பட்ட ஒரு கிராமங்களில் ஒன்று. 30 வருடங்களுக்கு முன்பு வரை நூற்றுக்கணக்கானோர் அங்கே தங்கி வாழ்ந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே நூற்றுக்கணக்கான இடிந்து போன கட்டிடங்கள் காணப்படுகிறது. அந்த கட்டிடங்களில் பயன்படுத்தப்பட்ட கற்கள் எல்லாம் சோழர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கற்கள், செங்கற்கள். தற்பொழுது இந்த இடம் சிதம்பரத்திலிருந்து கிழக்கு நோக்கி 10 கிலோமீட்டர் நாம் பயணிப்போமானால் கொடியம்பாளையம் என்ற ஒரு மீனவ கிராமம் வருகிறது. அதற்கு 1 கிலோமீட்டருக்கு முன்பதாகவே வலதுபுறத்தில் நீங்கள் கொஞ்சம் விலகி உள்ளே வருவீர்களானால் அங்கே உள்ளே நுழையும் பொழுதே ஒரு காலத்தில் பல நூறு கட்டிடங்களும் பல நூறு மக்களும் வாழ்ந்த தடயங்களை பார்க்கலாம். இந்த இடம் வரலாற்று புகழ்மிக்க இடம். நீங்கள் பார்க்கலாம், ஆங்காங்கே கருங்கல் ஜல்லிகளை பார்க்கலாம். இது தற்பொழுது ஒரு 10 அல்லது 20 வருடங்களுக்கு முன் போடப்பட்ட சாலை. ஆனால் இங்கே நீங்கள் இருபுறமும் செங்கற்களால் கட்டப்பட்டு இடிக்கப்பட்ட மதில் சிதலங்களையும் செங்கற்களையும் பார்க்க முடியும். இந்த இடம் ஒரு தீவாக காணப்படுகிறது. இந்த தீவு 4 எல்லைகளை கொண்டது. தெற்கு புறத்தில் கொள்ளிடம் ஆற்றின் முடிவு, கிழக்கு பகுதியில் கொடியம்பாளையம் கிராமமும் மற்றும் வங்கக்கடலும், வடக்கு புறத்தில் பிச்சாவரமும் அதனை சுற்றி இருக்கிற நீர்நிலைகளும் வாய்க்கால்களும், மேற்கு புறத்தில் வாய்க்கால்களும் சிதம்பரம் நகரமும், கிட்டத்தட்ட நான்கு புறமும் நீரால் சூழப்பட்ட ஒரு தீவு ஒன்று இங்கே இருந்தது. இந்த தீவினை குறித்து ரெண்டு விதமான சரித்திரங்களை சொல்லுகிறார்கள். ஒன்று, இந்த தீவு ராஜேந்திர சோழனின் காலத்தில் மிகப்பெரிய நேவல் ஃபோர்ஸாக, அதாவது கப்பற்படை தளமாக அவருக்கு பயன்பட்டது என்று சொல்கிறார்கள். சில வரலாற்று அறிஞர்கள் 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சோழ பேரரசு வீழ்ச்சி அடைந்து இறுதியாக இந்த தீவினுள் அவர்கள் தஞ்சம் புகுந்து பெரிய கோட்டைகளை கட்டி இங்கே வாழ்ந்தார்கள். குறுநில மன்னர்களாக மற்றும் சில மன்னர்களுக்கு கீழ் அவர்கள் ஆண்டார்கள். அதற்கு தலைநகராக இந்த தீவு கோட்டையை பயன்படுத்தினார்கள் என்றும் இரண்டு விதமான வரலாறுகள் உண்டு. ராஜேந்திர சோழன் இந்த இடத்தை மிகப்பெரிய நேவல் ஃபோர்ஸாக அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ராஜேந்திர சோழன் நேவல் ஃபோர்ஸாக இந்த இடத்தை பயன்படுத்தி தான் முழு ஈழத்தையும், அதாவது முழு இலங்கையையும் பிடித்திருக்கிறார். மாலத்தீவை பிடித்திருக்கிறார். மாலத்தீவிற்கு அப்பொழுது உள்ள பேர் முன்னீர் பழந்தீவு. அதன் பிறகு சாந்திமத்தீவை பிடித்திருக்கிறார். சாந்திமத்தீவிற்கு இப்பொழுது உள்ள பேர் லட்சத்தீவு. அதன் பிறகு இந்த நேவல் ஃபோர்ஸ் இந்த இடத்திலிருந்து தான் அவர் நக்கோரம் தீவை பிடித்திருக்கிறார். நக்கோரம் தீவு இன்றைக்குள்ள பேர் அந்தமான் நிக்கோபர். அதனைத் தொடர்ந்து Cambodia, Thailand, Singapore, Malaysia, Burma, இப்படி தெற்காசியா முழுவதும் அவர் கடற்படையை செலுத்துவதற்கு, கடற்படையின் மூலமாக வெற்றி கொள்வதற்கு பயன்படுத்திய மிகப்பெரிய நேவல் ஃபோர்ஸ் இடம்தான் இந்த தீவுக்கோட்டை. இந்த தீவுக்கோட்டையில் நூற்றுக்கணக்கான வீடுகள் இடிந்து கிடக்கிறது. இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இதற்குள்ள கிட்டத்தட்ட 1 மைல் சுற்றளவில் ஒரு பெரிய கோட்டை ஒன்று இருந்ததாக சொல்லுகிறார்கள். நீங்கள் பார்க்கும் பொழுதே பாருங்கள், ஒரு குளம் இருக்கிறது, தூரத்தில் ஒரு கோயில் இருக்கிறது. அதன் அருகாமையில் பக்கத்திலே பாருங்கள் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கும். அந்த ஸ்கூல் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்பு வரை இயங்கி இருக்கிறது. இதற்கு நேராக தெற்கு புறத்தில் இந்த கோயிலுக்கு அந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளிடம் ஆறு, அது அகலமே 1 கிலோமீட்டர் வரும். கொள்ளிடம் ஆறு கடலில் கலக்கிற ஒரு பகுதி. அதனை கடந்து தான் போட்டில் வந்து அஞ்சல் துறையிலிருந்தும் மற்ற அதிகாரிகளும் வந்து இந்த கிராமத்துக்கு வருவாங்க சீர்காழியை சேர்ந்ததுனால. இதுதான் பள்ளிக்கூடம் பாருங்கள். இந்த பள்ளிக்கூடத்துக்கு அடுத்தது ஒரு மரம் ஒன்று காட்டுவேன். இந்த மரம் சாதாரண மரங்கள் அல்ல, இது மன்னர் காலத்தில் வைக்கப்பட்ட மரம்னு சொல்கிறாங்க. இந்த மரம் ஆலமரத்தை போல அது தன்னுடைய வேர்கள் அற்று போனாலும் விழுதுகளை தாங்கி நிற்கிறது. இந்த மரம் பல நூற்றாண்டுகள் வாழ்ந்திருக்கக்கூடும். இந்த மரத்திற்குள்ளே பாருங்கள், ஒரு சின்ன இடிந்து போன மதில் சுவர் காணப்படும். இந்த உள்ள ஒரு சுவர் தான், உள்ளே நீங்கள் உற்று பார்க்கும்பொழுது தெரியும், உள்ள ஒரு சுவர் இருக்குது. நான் வேணால் ஒரு இமேஜ் அட்டாச் பண்ணுறேன். இந்த ஒரு சுவர் கிட்டத்தட்ட 2-3 அடி அகலத்தில் ஒரு 10 அடி நீளத்திற்கு உள்ள ஒரு சுவர் இருக்குது. அந்த சுவர் தான் பிற்கால சோழர்கள் இங்கே ஒரு பெரிய அரண்மனையை கட்டி வாழ்ந்தார்கள், ஒரு பெரிய கோட்டையை கட்டி வாழ்ந்தார்கள், டனல்னு சொல்லப்படுகிற சுரங்கப்பாதையை கட்டி வாழ்ந்தார்கள். அந்த கோட்டை சுற்றளவு 1 மைல் தூரம் எனவும் அதனுடைய உயரமான சுவர்கள் 15 அடிக்கு உயரமாக இருக்கலாம் எனவும் சொல்கிறார்கள். சோழன் கடைசி காலத்தில் வாழ்ந்த சோழ மன்னர்கள் இங்கே பெரிய கோட்டையை இந்த தீவிற்குள் அமைத்து மிகவும் பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்த கோட்டை சேர சோழ பாண்டிய குறுநில மன்னர்களுக்கெல்லாம் அவர்கள் போரில் தோல்வி அடைந்து தப்பி ஓடி வரும்பொழுது இந்த கோட்டை இங்கே இருக்கிற சோழ மன்னன் அடைக்கலம் கொடுத்திருக்கிறார். இந்த தீவுக்கோட்டை, Jalakottai, Devikottai என்று பல பெயரால் இது வழங்கப்படுகிறது. இது பல மன்னர்களை கண்ட ஒரு பகுதி. இங்கிருந்த அந்த பெரிய கோட்டையை நிறைய பேர் சேர்ந்து அழிச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த குளத்துக்குள்ளெல்லாம் நிறைய குண்டுகள் எடுத்திருக்கிறாங்க. என்ன குண்டுகள்னா கற்குண்டுகள் சொல்லுவாங்கள்ல, அந்தமாரி குண்டு. இதை சுற்றி பாருங்கள், இந்த தீவு வந்து சுற்றளவு 10 கிலோமீட்டருங்களா. இதனோட சுற்றளவு 10 கிலோமீட்டர். இந்த 10 கிலோமீட்டரை சுற்றியும் நீர்நிலைகள் இருந்திருக்கு. அந்த ஆறுகள் இன்னுமே ஓடுது. அது மட்டும் இல்லாமல் ஒருவரும் அவ்வளோ சீக்கிரமாக உள்ளே வர முடியாது. முதலாவது இதற்கு முதல் பாதுகாப்பு பெரிய ஆறு, கொள்ளிடம் ஆற்றின் பெரிய பெரிய பரப்பு, அப்புறம் கடல், ரெண்டாவது சுற்றி கோட்டையை சுற்றி நீர்நிலைகள், ஆழி, அதாவது பெரிய பெரிய வாய்க்கால், அதுக்குள்ளே பயங்கரமான முதலைகள், பயிற்றுவிக்கப்பட்ட முதலைகள்லாம் உள்ளே வச்சுருந்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாங்க்ரோஸ் காடு, சுற்றி மாங்க்ரோஸ் காடு. இந்த காணொலியை நீங்கள் ஆரம்பத்தில் பார்க்கும்போது அழகான பிச்சாவரத்தை போல் மாங்க்ரோஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாங்க்ரோஸ் காடு முதலாவது பாதுகாப்பு நீர்நிலை, ரெண்டாவது பாதுகாப்பு மாங்க்ரோஸ் காடு, மூன்றாவது பாதுகாப்பு நீர்நிலைகளில் சுற்றி வைக்கப்பட்டிருக்கிற முதலைகள், அப்புறம் கோட்டை சுவர், 15 அடிக்கு உயரமான கோட்டை சுவர்.
இது எல்லாமே இந்த தீவுனுடைய பாதுகாப்புக்காக, இந்த தீவுக்குள்ளே இருக்கிற கோட்டையோட பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டது. நீங்கள் பார்க்குற இது எல்லாமே அந்த கோட்டையை உடைத்து, அதனுடைய சுவரை உடைத்து அதிலிருந்து எடுக்கப்பட்ட செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுகள் தான் நீங்கள் பார்க்குறது எல்லாமே. நான் உட்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உள்ளே போய் எல்லா வீடுகளும் பார்த்தோம். ஒவ்வொரு வீடும் இன்றைக்கி நம்ம சொல்கிற மாதிரி 2 கிரவுண்டு 3 கிரவுண்டு, குறைஞ்சது ஒரு கிரவுண்டில் இந்த வீடு இருக்குது. பெரிய பெரிய வீடு, வீடுகளே பார்த்தா அவ்வளவு பெருசாக இருக்குது. இந்த கோட்டையை இடித்து தான் இங்கே வாழ்ந்த மக்கள் தங்கள் வீடுகளை கட்டினார்கள். இன்னும் அவர்கள் கட்டின வீடுகள் அங்கே இருக்கிறது. ஏன் அந்த கோட்டை கைவிடப்பட்டு போனது, ஏன் மக்கள் இன்றைக்கி வாழாமல் போனாங்கன்னு கேட்டிங்கன்னா, பயங்கரமான வெள்ளங்கள், ஆற்று தன்னுடைய சீற்றம், கடலின் சீற்றம் ஒரு பக்கம், கடல் சீற்றம் அதிகமானதுனால குடி தண்ணீர் இல்லாமல் போனது. ரெண்டாவது, சோழ வம்சம் கடைசியாக வீழ்ச்சி அடைவதற்கு இங்கே ஒரு பெரிய போரே நடந்திருக்கு. என்ன போர்னு கேட்டிங்கன்னா, 1600 அந்த காலகட்டங்களில் இந்த பகுதியில் ஒரு சோழ மன்னர் வாழ்ந்தார்னு சொல்கிறாங்க. அவர் அன்றைக்கு செஞ்சி கிருஷ்ணப்ப நாயக்கர்னு சொல்லப்படுகிற மன்னருக்கு கீழே அவர் அவருடைய ஆலோசனையின் கீழே இருந்திருக்கிறார். ஆனால் ரகுநாத நாயக்கர் மன்னராக தஞ்சாவூரில் அவர் பணியாற்றும் பொழுது இவர் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் போனதாக எழுதியிருக்கிறாங்க. ரகுநாத நாயக்கர் நேராக படையெடுத்து வந்து இந்த சோழ மன்னனை இங்கே இருக்கிற கோட்டையை உடைச்சி இதை பிடிச்சி சோழ மன்னனை அவர் தாக்கியிருக்கிறார். அதற்கு அவர் நேராக கும்பகோணம் வழியாக வந்து இந்த ஆற்றுக்கு தெற்கு புறம் இருக்கிற பீரங்கி மேடுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அதனுடைய காணொலி கூட இணைக்கிறேன். அந்த பீரங்கி மேட்டில் நின்று அவங்க முதலாவது இந்த பின்னால் தெரியுது பாருங்கள், நான் நிற்கிறது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பீரங்கி மேட்டுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். கிட்டத்தட்ட அந்த பக்கத்துக்கு நேராக பின்னால் தெரிகிற இடம் தான், அங்கே தான் தீவு கோட்டைன்னு சொல்லப்படுகிற அந்த கோட்டையை மேடு அங்கே இருக்குது. இந்த ஆற்றை கடந்து அங்கே போய் இந்த ரகுநாத நாயக்கன் போய் முயற்சி பண்ணியிருக்கான். ஆனால் போக முடியல. அப்போ நிறைய என்ன பண்ணியிருக்காங்கன்னா, படகுகளை செஞ்சு யானைகள் மீது போய் குதிரைகள் மீது போய் கோட்டையை பிடிக்கும் பொழுது உள்ளே இருந்த சோழனும் அதனுடைய அவருடைய போர் வீரர்களும் வெளியில் நெருப்பு குண்டுகளையும் கற்குண்டுகளையும் வீசியிருக்கிறாங்க. நிறைய சேதங்களை உண்டு பண்ணிருக்கிறாங்க தஞ்சாவூர் நாயக்கருக்கு. ஆனால் கோபமடைஞ்ச தஞ்சாவூர் நாயக்கர் பெரிய மன்னனாக இருந்ததுனால இந்த கோட்டையை பிடிச்சி சோழ மன்னனையும் அவனுடைய குடும்பத்தையும் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கோட்டையை இந்த ரகுநாத நாயக்கருடைய காலத்தில் கொஞ்ச நாள் அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறம் ரகுநாத நாயக்கரை மராத்திய படையெடுப்பு அவனை ஜெயிச்சு அந்த கோட்டையை இவங்க வாங்கிடுறாங்க. மராத்திய படையெடுப்பு கையில் இருக்குது. அதுக்கப்புறம் மராத்தியர்களை ஃப்ரெஞ்ச் படையெடுப்பு லாலின்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃப்ரெஞ்ச் மன்னர் ஒருத்தர் மன்னிக்கணும், பிரெஞ்சு தளபதி ஒருத்தர் அந்த கோட்டையை பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை ஆங்கிலேயர்கள் வீழ்த்தி ஆங்கிலேயர்கள் அந்த கோட்டையை பிடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்த கோட்டை, இந்த தீவு பல மன்னர்களால் பிடிக்கப்பட்டு ஆளப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கோட்டையை பல மன்னர்கள் உடைத்திருக்கிறார்கள், பல மன்னர்கள் பிடித்திருக்கிறார்கள், பயன்படுத்தியிருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கிற இந்த நபர் அருமையான சகோதரர். இவங்க கோட்டையமேடு பகுதியில் ஒரு காலத்தில் வசித்தவங்க. இவர் வாழும்போது சொல்கிறாரு, நாங்கள் இத்தனை வருஷமாக அங்கே தான் இருந்தோம், 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கேருந்து நாங்கள் வெளியே வந்தோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் உங்களுக்கு அவர் பேசுகிற காணொலியை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ரொம்ப வரலாற்று புகழ்மிக்க இடம்.
கூட அருமையான நண்பர் சரத் அவர்களோடு அண்ணன், அருமையான அண்ணன் விஜயகுமாரா என்னன்னா
பல மன்னர்கள் இதில் வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க.
விஜயன்.
விஜயன் அண்ணனோடு சேர்ந்து ஒரு முக்கியமான இடத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா காட்டூர் என்ற பகுதியில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். மகேந்திரப்பள்ளி காட்டூர்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு கொள்ளிடம் ஆறு. உங்களுக்கு தெரியும், சிதம்பரத்திலேருந்து சீர்காழி வருகிற வழியில் ஒரு பெரிய ஒரு பாலம் இருக்கும், ரிவர் இருக்கும். 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பாலம் இருக்கும். அந்த அந்த ஆற்றினுடைய இறுதி பகுதியில் நம்ம நின்று கொண்டிருக்கோம். இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர் போனால், 2 கிலோமீட்டர் போனால் கடற்கரை இறுதி வந்துடும். இங்கே என்ன சிறப்புன்னு நீங்கள் கேட்கலாம். சோழர் காலத்து அரண்மனை ஒன்று, கோட்டை இந்த தீவில் இருக்கு. இந்த ஆற்றுக்கு அந்த பகுதியில், அதை கொஞ்சம் காண்பிக்கல, ஆற்றுக்கு அந்த பகுதியில் அந்த தீவு இருக்கு.
அதான்
அதில் நிறைய குடும்பங்கள் வசித்தாங்க.
இந்த இடத்து
சோழர்கள் கட்டிய ஒரு அரண்மனை அங்கே இருந்திருக்கிறது. அதுக்கு அந்த இடத்துல இப்போ உடைந்து போன சுவர்கள், ஒரு 5 அடி உயரத்தில் சுவர், அகலமான சுவர், கோட்டை இருந்ததுக்கான சிதிலம் அடைந்த சில கட்டிடங்கள், இப்படி நிறைய காரியங்கள் அங்கே இருக்கிறது. நம்ம அங்கே போகலான்னு சொல்லி தான் முயற்சி பண்ணோம். ஆனால் இது சிதம்பரம் வழியாக வந்தால் தான் அந்த இடத்துக்கு வர முடியும்னு இப்போ தான் தெரிஞ்சது. அந்த ஏரியா பேர் கோட்டைமேடு, கோட்டையமேடுங்களா, கோட்டையமேடுன்னு சொல்லுவாங்க.
கோட்டைமேடு.
அதுக்கு பக்கத்தில் கொடியம்பாளையம். அந்த கோட்டையமேட்டில் வசித்தவங்க தான் அருமையான விஜயநனனும் அவங்களோட குடும்பமும். ஆனால் நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வசிச்சிங்கன்னா அங்கே பார்த்து சொல்லுங்கண்ணே. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வசிச்சிங்க?
30 வருடம்.
30 வருடத்துக்கு முன்னாடி அங்கே வசிச்சிங்க.
அங்கே.
அந்த ஊரை விட்டு வந்து 30 வருடம் வெளியே ஆயிடுச்சு.
ஆ ஆமாம்.
அங்கே எத்தனை குடும்பங்கள் இருந்தது?
ஒரு 50 60 குடும்பங்க.
50-60 குடும்பங்கள். எத்தனை பேர் வரைக்கும் வசிச்சாங்க?
அது ஒரு 500 தாண்டிட்டாங்க.
500 பேர் இருப்பாங்களா? வீடு 50 வீட்டுக்கு மேலே இருந்துச்சு.
50 60 வீடு.
50-60 வீடு. அங்கேயே பள்ளிக்கூடம் இருந்ததா?
ஐந்தாவது வரைக்கும்.
பள்ளிக்கூடம், கோயில் எல்லாமே இருந்திருக்கு. அந்த கோயிலே அந்த கோட்டைக்கு பக்கத்தில் தான் இப்போ ஒரு கோயில் ஒன்று மேப்பில் காட்டுதுங்க.
ஆமாம்.
அந்த கோயிலே அந்த கோட்டையில் தான் இப்போ இருக்குது.
கோட்டை.
ஆனால் அந்த கோட்டையோட எந்தெந்த பகுதி இப்போ அங்கே இருக்குது? அங்கே அங்கே மைக்கு பார்த்து சொல்லணும்.
ஆ சரி.
நீங்கள் சொல்லுங்கண்ணா இந்த இதை பற்றி.
பல படையெடுப்புகள், ராபர்ட் கிளைவ் முதற்கொண்டு இந்த கோட்டையை உடைச்சிருக்கிறாரு. இன்றைக்கு மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடமாக இந்த Jalakottai, Theevukottai, Devikottai மாறியிருக்கிறது.
இந்த இடத்த தமிழக அரசு அகழ்வாராய்ச்சி செய்யணும். எப்படி சேர சோழ மன்னன் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அருகில் இருக்க மாளிகைமேட்டில் அவருடைய அரண்மனை இருப்பதாக அகழ்வாராய்ச்சி செய்கிறாங்களோ, அதே போல் இந்த இடத்தையும் அகழ்வாராய்ச்சி செய்யணும். அகழ்வாராய்ச்சி செய்யும் பொழுது ராஜேந்திர சோழன் காலத்தில் கண்டுபிடிக்க பயன்படுத்தப்பட்ட அந்த நேவல் ஃபோர்ஸுடைய எஞ்சிய காரியங்கள் மற்றும் கடைசியாக பிற்கால சோழர்கள் பயன்படுத்திய அந்த கோட்டை அதனுடைய எஞ்சிய காரியங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறும். பாருங்கள், இங்கே மின்சாரம் இருந்திருக்கு, நல்ல தண்ணீர் இருந்திருக்கு, பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. மக்கள் வருடத்துக்கு ஒரு முறை கூட இப்போது அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்காக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் அங்கே கூடுறாங்க. பல நூறு ஆண்டுகள் வரலாற்று புகழ்மிக்க இந்த இடம் இன்றைக்கு மனிதர்களால் கைவிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு சர்வதேச சுற்றுலாத்தலமாக மாற்றப்பட வேண்டும். இங்கே தமிழக அரசு அநேக நிறைய அகழ்வாராய்ச்சிகளை செய்யப்பட வேண்டும். இங்கே கிடைக்கிற பொருள்கள், இங்கே கிடைக்கிற அகழ்வாராய்ச்சி காரியங்களை வைத்து இங்கே ஒரு மியூசியம் அமைக்கப்பட வேண்டும். நீங்கள் பார்க்குற அந்த வீடெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய பிரம்மாண்டமான வீடுகள் பாருங்கள். இது எல்லாமே இப்போ வச்ச செங்கல் இல்லை, இது எல்லாமே 300, 400, 500, 600, 700 வருடங்களுக்கு முன்னாடி கோட்டையில் இருந்த அந்த செங்கல்கள். அதை உடச்சி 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 தான் இங்கே இருக்க வீடுகள் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. எனக்கு தெரிந்த காரியங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், சில வீடுகளை உங்களுக்கு நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடுகளை பாருங்கள். இந்தமாரி நூற்றுக்கணக்கான இடிந்த வீடுகளை அந்த கோட்டையமேட்டுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். இது அநேகமாக ஒரு வீட்டுடைய முன்பகுதின்னு நினைக்கிறேன். ஒரு வீட்டினுடைய வீடு தான் கண்டிப்பாக. பாருங்கள், ஓட்டு வீடு, மக்கள் வசித்த ஒரு ஓட்டு வீடு பாருங்கள். இங்கே இருந்த எல்லா மரங்களும் அடித்து உடைச்சிருக்கிறாங்க. நல்லா பெரிய வீடாக கட்டி வாழ்ந்துருக்காங்க. உள்ளே என்ன இருக்குமோ தெரியாது. பாருங்கள், சுவரே பாருங்கள், 20 அடி வாட்டில் இருக்கும் போல். ஏன்னா சிமெண்டெல்லாம் பயன்படுத்திருக்கிறாங்க, அதனால் இது வீடு தான், கண்டிப்பாக வீடு தான். கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு பகுதியை சொல்கிறாங்க. நாங்கள் வருகிற வழியில் நிறைய வீடுகளை பார்த்தோம்.
இவங்க சொல்கிற உண்மையான காரணம் என்னென்னா, நல்ல குடி தண்ணி இல்லை, அதனால் இந்த ஊரை விட்டு நாங்கள் காலி பண்ணிட்டோம்னு சொல்லி எனக்கு வேண்டியப்பட்டவங்க சில பேர் குடியிருந்தாங்க இங்கே இந்த ஊரில் அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கே கிட்டத்தட்ட 50 வயது ஆக போகுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடு பார்த்தோம்ல, அந்த வீடு தான். இதெல்லாம் மக்கள் வாழ்ந்த பகுதி. இங்கே ஒரு வீடு இடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே என்ன வீடு தெரியுதுல்ல? அதுக்குள்ளே தெரியுதுங்களா?
வீடு இருக்கு, இடிஞ்சிருக்கு.
எல்லாம் இடிஞ்ச நிலமையில தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வீடா கோட்டை சுவரான்னு தெரியலையே. சிமெண்ட் வச்சு தான் பூசியிருக்கிறாங்க. மக்கள் பெருசாக வாழ்ந்துருக்காங்க பிரதருங்க. பாருங்கள், வீட்டுடைய ஹால் பாருங்கள். இது ஹால்னு சொல்கிறதா இல்லை என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல. பாருங்கள், 15 அடி அகலம் இருக்குது. 15-20 அடி வரும் இருக்கு அகலம். அந்த கடைசி வரைக்கும் பார்த்தா ஒரு 80-100 அடிக்கு வருது பாருங்கள். நிறைய பெரிய பெரிய வீடு கட்டி வாழ்ந்துருக்குறாங்க. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் பிரதர். அந்த நாட்டில் உள்ள கல்லுகள் பாருங்கள். ஆக்சுவலி நீங்கள் பார்க்குற எந்த கல்லுமே இதெல்லாம் மன்னர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கல். ஒரு கல் எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே வீடு தெரியுதா பிரதர்? நடமாட்டம் இருக்கு. ஆனால் ஜனங்கள் இன்னும் ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, இந்த வண்டியில் வர்ற மாதிரிலாம் அந்த இடத்துல போக்குவரத்துமாக தான் இருக்கிறாங்க. தெற்காசியா முழுவதையும் பிடிப்பதற்கும் இந்து மகா சமுத்திரம் முழுவதையும் ஆளுகை செய்வதற்கும் பெரும் உதவியாக
சோழனுக்கு, ராஜேந்திர சோழனுக்கு உதவியாக இருந்த இடம்தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற இந்த தீவுக்கோட்டை, Devikottai அல்லது Jalakottai. இன்றைய பெயர் Kottayamedu. இன்றைக்கி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மனிதன் கூட இங்கே வாழ்றதற்கு தகுதி இல்லாத இடமா போயிடுச்சு. ஒரு காலத்தில் மிகப்பெரிய நேவல் ஃபோர்ஸ், 900 வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய நேவல் ஃபோர்ஸ். ராஜேந்திர சோழன் என்ற மன்னன் கடலை கடந்து பல நாடுகளை பிடிப்பதற்கு நேவல் ஃபோர்ஸாக பயன்படுத்தப்பட்ட இடம். ரெண்டாவது, பிற்கால சோழர்கள் அவருடைய ராஜ்யங்கள் வீழ்ச்சி அடைந்த ஒரு இடம். அதன் பிறகு ஜனங்கள் மன்னருடைய கோட்டைகளையும் டனலையும் உடைத்து அங்கே கிடைக்கிற பெரிய பெரிய செங்கற்களை பயன்படுத்தி மாபெரும் வீடுகளை கட்டி வாழ்ந்த இடம். நீங்கள் பார்க்குற இந்த வீட்டெல்லாம் பாருங்கள், பிரம்மாண்டமான வீடாக தான் இருக்குது. நான் ஒவ்வொன்றா போய் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இடம் சோழர்கள் கடைசியாக வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு அருகில் இந்த கிராமம் இருக்குமானால் நீங்கள் சென்று பாருங்கள். இதனை குறித்து நிறைய ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கொடியம்பாளையம் என்கிற ஒரு கிராமம் இதற்கு கிழக்கு பகுதியில் உள்ளது. அதற்கு முன்பு உள்ள பெயர் கொடிகாத்தாம்பாளையம் என்று சொல்கிறார்கள். இங்கே இருந்த மன்னனுக்கு போர் வீரர்களாக பயன்பட்டவர்களான் கொடிகாத்தான் பாளையத்தில் உள்ளவர்கள் என்று சொல்கிறார்கள். ராஜேந்திர சோழனுடைய தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரம். அங்கிருந்து 45 கிலோமீட்டர் நூல் பிடித்து கீழே கிழக்கே வருவீர்களானால் அந்த ஆற்றங்கரையிலே ஆற்று மேலேயே படகுல வருவீங்கன்னா இந்த கோட்டையமேடு இருக்குது. வரலாற்று புகழ்மிக்க இடம், மனிதர்கள் வாழ்ந்த இடம், சரித்திர புகழ் வாய்ந்த இடம். இன்றைக்கு மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத போனது மிகப்பெரிய வருத்தம். சீர்காழி தாலுகாவை சுற்றி இருக்கிற வரலாற்று புகழை ஆராயும் பொழுது நெஞ்சை உறைய செய்யவும் நெஞ்சை பதற செய்கிற காரியமாகவே இருக்கிறது. எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சரித்திரத்தை கொண்ட இடம் இன்றைக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. சோழ சாம்ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்ததற்கான காரணம் நிறைய வஞ்சகம், நிறைய துரோகம். பொதுவாக மன்னர்கள் கட்டிய கோயில்கள் இன்றும் இருக்கிறது. ஆனால் மன்னர்களுடைய அரண்மனைகளும் மன்னர்கள் வாழ்ந்த வீடுகளும் இடிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அன்றைக்கு கோயில்களை மன்னர்கள் எல்லாம் கிரானைட் கற்களை கொண்டு மிக உயர்ந்த ரகம் வாய்ந்த கற்களை கொண்டு கோயில்களை கட்டினார்கள். ஆனால் தாங்கள் வாழ்ந்த அரண்மனைகளையோ அவர்கள் செங்கற்களை கொண்டு கட்டினார்கள். அதனால்தான் கற்குண்டுகளை கொண்டு பீரங்கி மேடு என்று சொல்லப்படுகிற அந்த புறத்திலிருந்து இந்த கோட்டையை உடைத்தார்கள்.
சோழர்களுடைய அரண்மனைகள் இன்னும் எஞ்சிய இப்படிப்பட்ட சின்ன சின்ன இடங்களில் கிடக்கிறது. வரலாற்றை தேடி நாம் பயணிப்போம். நீங்களும் தேடுங்கள். நல்ல தகவல்கள் கிடைக்குமானால் பகிர்ந்து கொள்ளுங்கள். மிகவும் நன்றி. அடுத்த காணொளியில் உங்களோடு புதிய தகவலோடு இணைகிறேன். நன்றி நண்பர்களே.